இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் Axis Max Life Insurance. Get a term plan now. For more information call nine one five zero four three zero five six three.
Bigg Boss season nine episode eighty four day eighty three. பாருக்கும் கமருதனுக்கும் சண்டை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாரு வந்து எங்கள் அம்மா வந்து தனித்தனியாக கேம் ப்ளே பண்ண சொல்லிட்டாங்க, உன்னை பிடிச்சிருக்குன்றதுக்காக நான் நிறைய இடத்துல தப்பு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. உடனே Kamaruddin note the point note the point சொல்லிட்டு இருந்தாரு. அவங்க அம்மா சொன்னதுனால தான் இந்த டெசிஷன் அப்படின்னு கமருதீன் ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. பட் பாரு வந்து கேம் தனித்தனியாக ப்ளே பண்ணால் நல்லா இருக்கும், ஒரு சைடு கமருதீன் வந்து செட் ஆகலைன்னு சொல்லிட்டு இருந்தார். ஃபைனலாக இதை பற்றி வினோத் கிட்ட ஷேர் பண்ணும்போது வினோத் வந்து ஒரு பாயிண்ட்ஸ் வந்து நம்ம நெஞ்செல்லாம் உடஞ்சிரு போல இருக்கு. இங்கே அவங்க ரெண்டு பேருக்கு வேலை வெட்டி இல்லப்பா, வெளியே போனோன்னா அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு நீங்க விட்டுருவீங்க, இதை பத்தியே பேச மாட்டீங்கன்னு சொல்லிட்டாரு. திரும்ப நைட்டு இதை பத்தி பாருவும் கமருதீனும் வந்து தனியா பேசிட்டு இருக்காங்க. நீ கேம் பத்தியே பேசல, ரொமான்டிக்கா மட்டும்தான் பேசுற, மற்றவங்க எல்லார்கிட்டயுமே கேம் பத்தி பேசுறேன்னு பாரு கமருதீனை பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. நீ எப்படி இந்த பாயிண்ட் வைக்கலாம், நீ தான் செல்ஃபிஷா யோசிச்சுக்கிற, உனக்கு ஒன்றுன்னு வந்துச்சுன்னா யாரை வேணா போட்டு கொடுத்துட்டு போயிடுவேன்னு கமருதீன் வந்து பாரு மேல லிமிட்டை மீறி பேசிட்டு இருந்தாரு. வாயில வருது அசிங்கமா கேட்டுற போறேன், அரோராவை பத்தி இனிமே நீ பேசினாலாவே எனக்கு வாயில அசிங்கமா வரும் அசிங்கமா வரும்னு சொல்லிட்டே இருந்தாரு. ஒரு ரொமான்டிக் ஃபீல்காக தான் நீ என்கிட்ட பேசுறியே, காதல்னு ஸ்டார்ட் பண்ணாங்க, அப்புறம் ஃப்ரெண்டு ப்ரோ ரொமான்டிக் கேம் பத்திலாம் பேச வேண்டாம், அசிங்க அசிங்கமா கேட்பேன்னு சொல்லிட்டு பாரு வந்து நைட் போயிட்டாங்க. ரெண்டு பேருமே அந்த கான்வர்சேஷன் முடிஞ்சிருச்சு. வீக்கெண்டுனால விஜய் சேதுபதி சார் நீ பண்ற டார்ச்சர் எல்லாம் தலையில தானே இருக்கும் பாரு அப்படின்னு விஜய் சேதுபதி சார் பாருவை பார்த்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இவங்க ஃபேமிலி இருக்க மெம்பரே உள்ள வந்திருந்தா நல்லா இருக்கும்னு யாரை நினைப்பீங்கன்னும் போது வினோத்துக்கு பதிலாக அவங்க ஒய்ஃப் பாக்யா வந்தா நல்லா இருக்கும், பாருக்கு பதில் அவங்க அம்மா அமிர்தோட ஒய்ஃப் சொல்லியிருந்தாங்க, வேதா வந்தாலும் நல்லா இருக்கும், வேதா வச்ச பேர் எல்லாமே நல்லா இருந்துச்சு, உங்க ஃபேமிலியை நீங்க பார்க்கும்போதெல்லாம் நல்லா லாலா லாலான்னு இருந்துச்சு. விஜய் சேதுபதி சார் ஒரு சைடு ஓட்டிட்டும் இருந்தாரு. ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் இவங்க கிட்ட எல்லாம் நல்ல சேஞ்ச் ஓவர் யார் யார்கிட்ட இருக்குன்னு கேட்கும்போது சாண்ட்ரா வந்து சபரியை சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரை அழுதுகிட்டே இருந்தாங்க. அப்புறம் சாண்ட்ரா பேச ஆரம்பிச்சாங்க. கனியும் சாண்ட்ராவை தான் சொல்லியிருந்தாங்க. பாரு வந்து விக்ரம சொல்லியிருந்தாங்க. விக்ரம் வந்து கமருதீனை சொல்லியிருந்தாரு. கமு வந்து பாருவை சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்துல கமருதீன் பாருவை சொல்லும் போது ரொம்ப லென்த்தா சொல்லிட்டு இருந்தாங்க. நைட் அவங்களுக்குள்ள நடந்த அந்த கான்வர்சேஷன் அந்த ஃபீல் ரொமான்டிக் மட்டும்தான் இருக்கு, நீ கேம் பத்தி என்கிட்ட பேசல, அவங்க வச்சு அவங்க ஒரு வில்லியாவே இருக்காங்க, எந்த ஒரு அவங்களுக்குள்ள பர்சனல் நடந்த எல்லா விஷயத்துமே வந்து கமருதீன் அங்க போட்டு உடைச்சிட்டாரு. திவ்யாவும் வந்து கமருதீன் கிட்ட நல்லா சேஞ்ச் ஓவர் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. பாரு வந்து கமருதீனை சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் கமருதீனுக்கு என்ன தாட்ஸ் இருக்குன்னா அவர் என்ன ஒரு லவ் பாய் சாக்லேட் பாய், நம்ம தான் அந்த காதல்ல போய் விழுந்ததாகவும் அவர் விலகி விலகி போகிற மாதிரி பாரு பிடிச்சி இழுக்கிற மாதிரியும் கமருதீன் சொன்னதாக சொன்னாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி சார் நம்ம கண் முன்னாடி ஒரு பிரேக்கப் நடந்த மாதிரி இருந்துச்சு. உண்மையாகவே அப்படிதான் இருந்துச்சு அந்த சீனு. கமருதீனோட கேப்டன்ஷிப் எப்படி இருக்குன்னு கேட்கும்போது பாரு சில இடத்துல வேலை செய்யாத போது அதை கமருதீன் செஞ்ச மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் செய்ய வைக்கல? பாரு பன்னெண்டு வீக் ஆயும் எந்த வேலையுமே செய்யவே இல்லை. அவங்க அம்மா சொல்லி கூட அவங்க வேலை செய்ய மாட்டாங்க. வாய் நல்லா பேசுறாங்க, டாஸ்க் கேம்லாம் நல்லா, ஆனால் அந்த ஒர்க்குன்னு வரும்போது பாரு பண்றதே இல்லைன்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் சொல்லியிருந்தாங்க. இவங்கெல்லாம் இதுக்கப்புறம் சொந்த வீட்டுக்கு போலாம், இங்க இருந்தது போதும்னு யாரை நினைப்பீங்கன்னும் போது திவ்யா வந்து விக்ரம சொல்லியிருந்தாங்க. பாரு வந்து சபரியும் சுபிக்ஷாவும் அவங்கள வந்து வீட்டுல எல்லாரும் கேம் பிளே பண்ணணும்னு சொன்னாங்களே, நீங்க இன்னும் பிளே அதனால வீட்டுக்கு போலாம்னு சொன்னாங்க. சுபிக்ஷா வந்து சாண்ட்ரா சொன்னாங்க. அவங்க வந்து இன்னும் ஃபேமிலியை பார்த்து அந்த எமோஷன்ல தான் இருக்காங்க, இன்னும் கேம்குள்ள வரல. கனி வந்து அமுத்தியும் பாருவையும் சொல்லியிருந்தாங்க. நான் அவங்க கிட்ட பாரு கிட்டலாம் இப்போ ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குல்ல, அதெல்லாம் இருந்தா வீட்டுக்கு போயிடலாம்னா. அரோராவும் சாண்ட்ராவும் சொல்லியிருந்தாங்க. கமருதீன் வந்து அரோராவும் சொல்லியிருந்தாங்க. அவங்க திரும்ப துஷார் மேட்டரை இழுத்து பேசும்போது துஷார் போனதுக்கு அரோரா ரீசன் இல்லை அப்படின்னு விஜய் சேதுபதி சார் சொல்லிட்டு இருந்தார். எப்பயுமே நீங்க இந்த விஷயத்த சொல்லும்போது அழுதீங்கன்னா அது உங்களை தான் வீக் ஆக்கும், எனக்கு வருதுன்னாங்க. சேவ் பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவை சொல்லியிருந்தாங்க. சபரி வந்து பாரு சொன்னாங்க. அவ நல்ல மாதிரியே இருக்கா, அப்படியே வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த வீக் வந்து நாமினேஷன்ல ஆனால் எல்லாரையும் ஒன்னா உட்கார சொல்லியிருந்தாங்க. கமருதீன் மட்டும்தான் இந்த வீக் நாமினேட் ஆகல. ஸோ அவர் மட்டும் ஒயிட் அண்ட் ஒயிட்ல செப்பரேட்டா இருந்தாரு. கமருதீன் கிட்ட அந்த நாமினேட் ஆயிருக்க எல்லாருக்கிட்டயுமே உங்களுக்கு பிடிச்ச ஒரு பர்சன் போது பாருவை சொல்லிட்டாரு. இப்பதான் பிரேக்கப் பண்ண மாதிரி இருக்கு, திரும்ப சேர்ந்துட்டாங்க. அப்போ அகைன் பாரு ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க. இந்த வீக் வந்து டபுள் எவிக்ஷன் இருக்கு. சாட்டர்டே எவிக்டட் வந்து அமித், நாளைக்கு வந்து கனி திரு எவிக்ட் ஆயிடுவாங்க. எல்லா விஷயமும் முடிஞ்சதுக்கு அப்புறமும் திரும்ப பாருவும் கமருதீனும் இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. நீ ஏன் இது எல்லாமே வீக்கெண்ட்ல அக்ரஸ் பண்ணிட்டு இருக்க, எல்லாத்தையுமே லிஸ்ட் போட்டு அங்க வந்து சொல்லிக்கிட்டு இருக்க, அப்புறம் என்கிட்ட ஸ்டேட்மெண்ட் வாங்குறியா? ஆமா சொத்து உந்து, ஆனா ஒரு கையெழுத்து மட்டும் இம்பார்ட்டன், அதுக்காக தான் நான் வாக்குமூலம் தான் வாங்கினேன்னு கமருதீனும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு லிமிட்டுக்கு மேல போகும்போது கமருதீன் டென்ஷன் ஆயிடுறாரு, பாரு அடிக்கிற மாதிரி வராரு. அகைன் பேசிட்டே இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பேசாத, அப்போ பாரு உங்க அப்பா இறந்துட்டார்ல இறந்துட்டாருன்னு இந்த விஷயத்த ஏன் கமருதீன் அங்க பேசுறாங்கன்னு தெரியல. பாரு இதை பத்தி எல்லாம் பேசாதன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் செப்பரேட்டா போயிடுறாங்க. நமக்கு நாளைக்கு எபிசோட் பார்த்தா தான் பாருக்கும் கமருதீனுக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு தெரியும். Let's see.